ஒரு பக்கம் போகல, ஒரு பிளான் இல்லை, எங்கேயா போவோமா?
ஆத்து குளிக்க போமா, மீன் சமைச்சு சாப்பிடுவோமா?
உங்கள்கிட்ட வளர்க்கலாம் எட்டு வரீங்களா? போ
கண்டிப்பா போவோம். வண்டிக்குள்ள ஏறுங்க எல்லாரும், சீக்கிரம் ஏறு.
யாருங்க அப்போ போ.
ஏறுல ஏறு ஏறு ஏறு.
யாரில் மவனே அண்ணமானே
கைஸ், செவ்வாழை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே சமயம் நம்ம இப்போ ரிவீல் பண்ண போகிறோம் என்டையரா செங்காநல்லூர் கிராமத்தில். ஸோ அந்த அருவியை பார்க்க போகிறோம், ஓகேங்களா?
பாவைக்காண்ணே, பாவைக்கா,
பாவைக்காவா?
அவரைக்கா, சொரைக்கா,
ஏ பீன்ஸு ஜெய்.
பீன்ஸா?
ஆ
சரி ரைட், இதனோட பர்பஸ் என்ன?
இது எப்படின்னா சும்மாவே திங்கலாம் இப்படியே. நல்லா சத்து, விட்டமின் ஏ சும்மா கிடையாது.
என்ன கொஞ்சம்
ஆனா இதை எடுத்து தின்னுன்னா அவங்க வயல்காரங்க சத்தம் போடுவாங்க, அப்புறம் அடி வாங்க வேண்டியது.
எல் தம்பி,
ஆ
ஆ
எள்ளு விளைஞ்சிட்டு போல.
விளைஞ்சிட்டு நல்லா இப்படி கையில வச்சிருக்காங்க, டக்குன்னு தின்னுங்க, அங்க பாக்காரு.
பொன்னியா ஐப்பராடா, இது என்னது இது? பொன்னியா
நம்ப இப்ப ஓடல ஓடல.
ஐம்பது பதினாறுண்ணே.
அம்பை பதினாறு அம்பை நம்ம
ஆமா,
ஆமாம், அம்பாசமுத்திரம் அம்பையா போட்டு கலக்கமாக இருக்கு.
ஆ
அள்ளி பண
எக்ஸ்பீரியன்ஸ் என்ன இது புல்லுக்குள்ள கொண்டு வந்து விட்டா அது வேற.
இல்லைண்ணே கீன்னு
பார்க்கும்
ஆழம் எவ்வளோ இருக்குன்னு தெரியலண்ணே அன்பண்ணே.
அது கொஞ்சம் இருக்கும் தான் நினைக்கிறேன். கைஸ், இன்னைய டேட்டை பொறுத்த மட்டும் என்டையரா நம்ம இந்த ஏரியா தான் நீங்க சுத்தி பார்க்க போறோம். மார்னிங்ல இருந்து ஈவினிங் வரைக்கும் இருக்க போறோம். ஸோ என்ஜாய் பண்ணலாம். இந்த லொக்கேஷனை தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ தொடர்ந்து எங்க சேனலை வாட்ச் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. நம்மளுடைய சேனல் பேர் என்ன பேரு?
Sevala vlog.
Sevalai. Okay, thank you.
நான் என்ன செய்வேன் தெரியுமா? தனி என் கால்லயே வாரான், உள்ளுக்குள்ளேயே வாரான், இதுக்குள்ளேயே.
இன்னைக்கு
பாத்துக்கங்க, என்ன என்ன இருக்கு பாருங்க அண்ணா. அண்ணா சரிதான், இங்க கையை பாருங்க, என் கைய என் கையை பாருங்க அண்ணா. அவ்வளவுதான். விட்டா
என்ன போட்டான். காட்டு காட்டு, ரத்தத்தை காட்டு, ரத்த பலி.
அது ஒன்றியாது ஜெய், அது ஒன்றியாது, அது அது சகஜம். அங்க அங்க முடிச்சு புனேஷே
ஊரை போல இப்போதைக்கு ஒன்றும் சொல்ல.
நாய் பூழல கொண்டு போய் பாடு. ஏன்னா
ஏ மாட்டிருக்கான். ஏ அவனா உழுதி வளைக்குழுதி
ஏன்னா அவன் சொட்டை முடிச்சிருவான். நான் இப்போ
போல உன்னைய அடிக்கவும் கூடாது. வா வாழ
ஜல்லி பண்ண. ஏய் ஜெய், ஏய் அருகிட்ட
டாமி ஆச்சு விடல. டாமி
சே தூக்கி விண்ண
அன்பன் டப்புன்னு யாரு?
கிச்சா. ஓ அவ்வளவுதான், அவ்வளோ அங்க வேறு.
டாமி டாமி யாரு? யாரு பிடிச்சி இல்ல.
அவன் ஆ
ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஆறு மீன் பொரிச்சிருவோம்.
குழம்பு சின்ன மீன் வச்சுட்டு, ஆ சின்ன மீன் இருக்குல்ல கழுவிடுவோம்.
குழம்பு. சரி மீனை கழுவ போயிருங்க ரெண்டு பேரும்.
ஆ எடு, எங்க இருக்கு?
போ போ எடுத்துட்டு போய் எடுத்துட்டு போ. மீன் எடு, மீன் மீன் எடு.
பவுடர் கொஞ்சம் எடுத்துக்கிட்டா?
ஆ எடுத்துமா எடுத்து.
இங்க இருக்கு.
என்ன பவுடர்னா எடுத்துக்கோங்க. கிளம்பு.
என்ன பவுடர் இல்லை அது என்னது?
ஆ சரி.
சத்துமாவு. ஏ வா, நீங்க வா. ஏன்னா அவனுக்கு ஹார்டா கொடுங்கண்ணா, ஹார்டா வேலை கொடுங்க.
சட்டி பானையெல்லாம் எடுத்துட்டு என்னம்மா கொடுக்கணும்?
ரெண்டு பேரும் ஏதாவது ஒண்ணு.
என்ன வேலைமா கொடுக்கணும்?
தீயை பற்ற வைக்கணும், சாயந்தரம் வரைக்கும் சமைக்கணும்.
சரி ரைட்டு. சரி மித்தவங்களாம் பாத்திரத்தை எடுத்துட்டு கழுவிட்டு சமையலுக்கு செட் பண்ணிடுவோம். சரிங்களா? சரி கிளம்புவோம். வர வெட்டுறதுக்கு தலைவர்.
விறகு எவ்வளோ விறகு கிடைக்காங்க பாரு. இங்க பாரு, காஞ்சி காஞ்சி கட்டை இருக்கு பாரு, வெட்டு.
சரி வாங்க போ. சரி சமையல் பண்ண போ. லே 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 தம்பி ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
இது என்னது? இது என்னது? மீன் கழுவை.
மீன் கழுவ.
சகாயம் நீ ஒரு மயிறு புடுங்க வேண்டாம், நீ இளநீ ஆயவா.
ஏன்னா அவன் இருக்காமண்ணே, என் காலு வலுவண்ணே.
நீ ஒரு
இங்க பாருங்க, காலை பாருங்க, அப்படியே அப்படியே சுளுக்கு விழுந்துட்டு.
நீ ஒரு ஆணியும் புடுங்க வேண்டாம். போச்சா? சரி போ. சரி தம்பி இளநீ ஆகி போவோம். சரி எல் இளநீ ஆகி போவோம், கிளம்பு.
உனக்கு கையில கிடையாது.
சரி மீனை கழுவுங்க, அவ்வளோதான். சரி அவனை போய் ஒரு கட்டு வச்சு எடுத்துட்டு வாமா. அவனை போய் ஒரு கட்டு வச்சு எடுத்துட்டு வா.
ம்.
வா போடு.
இப்போ என்ன பண்ண?
சரி க்ளீன் பண்ணுங்க, எல்லா எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு
நான் நான் அடுப்பு ரெடி பண்ணவா?
சரி, கொடுங்க கொடுங்க. மாஸ்டர் தான் இங்கே வை.
என்ன நான் என்ன பண்ணணும்?
நீ சும்மா ஜோக்கடி,
என்ன என்ன சாந்து இது?
உன்னை கூட்டு வந்தோம்.
ஏ சாந்துக்குள்ள எனக்கு நான் கையை விடவா?
கை கழுவுனியாங்களா முண்டங்கண்ணே?
கையை கழுவுனியாடி
நான் எதுக்குள்ளனே கையை விட்டேன்.
ஏழு ஏழு போயிட்டா கையை கழுவிட்டு வாடா.
போல.
நான் எதுக்குள்ளனே கையை விட்டேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
சாந்தள்ளி போடுவேன். சாந்து சாந்து குழைச்சி சாந்தள்ளி போடுவேன்.
சேரல சேரல.
உள்ள விட, அது உள்ள இல்ல, இது உள்ள.
உள்ள தானே விட்டுக்கிட்டு இருக்கேன்.
போ.
மாதிரி அள்ளி போடாத, கொஞ்சம் மாதிரி டீசெண்டாக அள்ளி போடு. செங்கக்கட்டுக்கு மாதிரி நான் குழச்சி வச்சேன்.
நான் ஏ பூசதுக்கு பூச சாந்து.
அவன் வந்து அந்த சீனி சீனி கடிக்கு சேர்ந்த மாதிரி குழச்சிருக்கான்.
உப்பு போட்டு செக் பண்ணியா?
ஏ ஏ ஏ இதெல்லாம் ஏ செக் பண்ணுங்கண்ணே. அதுக்குள்ள ஆகிட்டான். ஆனா இருக்கிய
ஏ கரெக்டாக இருக்கும், எனக்கு கரெக்டாக இருக்கும். நீ சாப்பிட்டு பண்ண தப்புன்னு அந்த மசாலா கையோட நேட்டினேன்.
என்ன
கரெக்டாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் பாரு.
உப்பா இருக்கு.
உப்பா இருக்கோ?
லைட்டா லைட்டா, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அழுக்கா இருக்கு.
இருக்கு புண்டா கீழே வைறாங்க.
அது ஒண்ணு இல்ல, கீழே வைக்கல. ஓ குவாட்டிக்காரன் எதுக்கு கேட்டீங்கன்னா
ஏய் நான் உள்ள வைக்க நினைச்சேன். சாந்தங்க இருக்கு, கீழே தட்டுதான் பாரு. சாக்கு போடு கீழே.
ஒரு வெயில் ஒரு பத்து நிமிஷம்.
நாய் தூக்கிட்டு போக முடியாத, நீ தான் திருட்டுத்தனமா அப்படி போய் தூக்கிட்டு போயிருவ. அது காட்டு வாசி தூக்கி நம்ம.
சின்ன இது
கொண்டாமா என்ன எங்கம்மா எங்களை வேணும் என்ன? ஆ போடு. அதுதான் தெரிஞ்சது தானே நமக்கு சாப்பாட்டுக்கு வேலை. இல்லை இல்லை ஐயோ குவாட்டிக்காரன்.
ஏய் ஏன் மாறு ஏன் எடுக்க?
அவன் அம்மாவா இருக்க போகுது.
ஹலோ யாரு? ஹலோ யாரு? உங்க அண்ணன் இல்லையா? துவைக்க போயிருக்கான்.
அண்ணன் இல்ல, மாமா தான் இருக்கேன்.
உங்க அண்ணன் துணி துவைக்க போயிருக்கான். பையனா போனான்னு தெரியல. மிமிக்ரி பண்ணனால அவன் பையன்ட்டே ஏமாத்திட்டு இருக்கானான்னு தெரியலண்ணே. ஒரு அடுப்பு பத்த வைக்கிறதுக்குள்ள நம்ம
அவனை எடுத்து வந்துட்டான்ல.
ஏ டபி ஏதாவது வை, முட்டையாவது அவிய போடுங்களேன். சும்மா அடுப்பை பத்த வச்சு தீய மட்டும் எரியாச்சு வைக்கணும், முட்டையாவது அவிய போடுங்களேன்.
நான் மீன் நான் மீன் சொல்லிட்டேன். ரைட், ஓகே. என்ன எடுங்க
அந்த விளக்குன்னு எடுத்து உள்ள
தம்பி. வெந்தயம் என்ன இது? என்ன உள்ள தண்ணியா இருக்கு? அது என்னது? சுடுதாடி சூடு ஏறிக்கா?
கடைசியா இதை கொடுத்த எண்ணெய ஒரு முட்டை
யாருப்பா அது?
எதுக்குல கீழே ஊத்துற?
அவதான் ஊத்திட்டேன். ஏதோ என்ன முடிஞ்சது நீயா கொட்டின
எங்களை ஊத்துனீங்க? எங்க ஊத்துனீங்க?
நான் எங்க கொட்டினேன்?
எதுக்கு அதை ஓபன் பண்ணீங்க?
மசாலாவுக்கு
யாருப்பா கீழே கொட்டினா? மரப்பேடா, அதை ஏன் கீழே கொட்டின?
எதிர்பார்த்தே அடிப்போம். யார்கிட்ட யார்கிட்ட கொடுத்தேன்?
யார்கிட்ட கொடுத்தது?
சரி, இருக்கிற எண்ணெயை கொண்டா கொண்டா ஃபர்ஸ்ட் எண்ணெயை ஊத்து. எங்கம்மா ஓடுவீங்க?
பேக்குல எடு, பேக்குல தான் அடக்கும். ஆ அதுதான் நல்லெண்ணெய்.
ஊத்து. அது விளக்கெண்ணெய் கிடையாது, நல்ல கடுகு மண்ணு
போதுமான என்ன
போயிட்டு ஒழுங்கா ஊத்த தோண்டி நல்லா தண்ணி
ஏன் ஊத்தோண்டு தெரியாது, இல்லாட்டி நான் தோண்டி இருப்பேன்.
சும்மா தெளிஞ்ச தண்ணி கொஞ்சம் இதை போட்ட பிறகு
என்ன அப்பளம் போட்டு பறிக்க?
ஆ அப்பளம் மட்டும் ரெண்டு அப்பளம் பொரிச்சுக்கிட்டு
அடா
ரெண்டு அப்பளம் மட்டும் வயிறு பசிக்கிறேன்.
அது என்ன குடிச்சிரும் உங்களுக்கு.
சரி ரைஸாக மட்டும் எடுங்க. ஏ கிண்டு அப்போ கொண்டாந்து கண்டு நானா இருக்கேன்.
நான் எடுக்க மாட்டேன், நான் கரண்ட்லாம் தர மாட்டேன். அது தண்ணி கீழே தெளியும் மலை கீழே இறங்கு மலை.
ஆ கீழே இறங்கும். ஆமா இறங்கும். ஏ கடுகு கடுகுன்னா ஒண்ணுமே இல்லை.
தண்ணி தெளி நல்லா தானே இருந்துச்சு அங்கே வரும்போது. இங்க வரும்போது அப்படி ஆயிட்டோம்.
என்னாச்சுண்ணா? இதுக்கு இப்ப என்ன பண்ணு இதுக்கு?
தண்ணியை பாருல.
ஏ கடுகு
கடுகு வேணும், வெந்தயம் வேணும்.
நீ கொண்டா, நீ பேக் கொண்டா.
காட்டு எவ்வளோன்னு போடுறது. அது என்னது?
வேற என்ன இருக்கு? வேற என்ன இருக்கு?
அது அப்படியே தூர ஊத்திரு, வேண்டாம்.
ஏ சட்னி மாதிரி இருக்கு, தேங்காய் சட்னி மாதிரி.
புளி தண்ணியை கேட்டேனா?
கிராமத்து சமையல் இன்னைக்கு ஒரு புடி.
என்ன கரத்திட்டு இருக்காங்க?
ஏய்
நல்லா இருக்கலாண்ணே. உண்மை மனசாட்சி தொட்டு சொன்னா போதுமா நீங்க?
புளி தண்ணி ஊற்றி உப்பு போட்டா எப்படின்னா டேஸ்ட் வந்துடும் தம்பி.
இதை இப்படியே எவனாச்சும் குழம்பு வைப்பானா?
எனக்கு நல்ல ப்ராப்பரா தண்ணி வேணும்
ஏழு ஒண்ணுமே உள்ள இருந்து குடலையுமே எடுக்கவே இல்லல, அப்படியே வச்சிருக்கான் பாருல.
சோறு கீ தான் தண்ணி வேணும். சோறு கீ தான் தண்ணி. இந்த தண்ணி இருக்குல்ல பாரு, அதெல்லாம் தூர போடு. இதை மட்டும் எடுத்து பண்ணுவோம்,
மீன் குழம்பு வாசம் அருமையா இருக்குண்ணே.
வந்துடும். சரி ரைட்டு, இதை அப்படியே இறக்கி வச்சிருக்கியா? தண்ணியை கொட்ட வச்சுனா தண்ணி அது தண்ணியை ஷூட் பண்ணு. நான் ஊத்து தண்ணியை நினைச்சு வேற மாதிரி நினைச்சிருந்தேன். ஊத்து தண்ணியை நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி பார்த்துருக்கேன். நாளைக்கு இதெல்லாம் நீங்க செய்யணும். எனக்கு என்ன வருதா? நல்லா தீ குடு குடுன்னு குடுங்களா, தீ வைங்களா.
தெரிய மாட்டேங்கிறேன். குடு குடுன்னு கொடுப்போம், மழை இப்போ குடு குடுன்னு கொடுப்போம்.
இங்க தண்ணியே கொதிக்கல, தண்ணியை ஊத்தி அரிசியை போட்டானோ பாருங்க.
இது அவளுக்கு அனுப்பிவிடணும் சிஸ்டருக்கு. சிஸ்டர்
நாளைக்கு.
யாருன்னா சிஸ்டர் கேட்க மறந்துட்டேன்.
ரெண்டோட ஆளு ஆளு
ரெண்டோட பிறகு சொந்தக்கார பொண்ணு நினைச்சு வந்தியான்ட்ட.
அதை அப்படிதான் சொல்லுவான், அப்படிதான் சொல்ல சொல்லியிருக்கேன்.
உன் ஃப்ரெண்டுகிட்ட கேட்டா அது அவன் தங்கச்சிங்க, கேட்டா ம மதுரைங்க.